இன்றைய மன்னா சங்கீதம் எழுபத்தி எட்டு பதினைந்தாவது வசனம். சங்கீதம் எழுபத்தி எட்டு பதினைந்து. வனாந்தரத்திலே கன்மலைகளை பிளந்து மகா ஆழங்களிலிருந்து தண்ணீரை அவர்களுக்கு குடிக்க கொடுத்தார். கர்த்தருடைய போஷிப்பை குறித்து நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டு வருகிறேன். இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, வன் கண் வனாந்தரத்திலே கன்மலைகளை பிளந்து மகா ஆழங்களிலிருந்து தண்ணீரை அவர்கள் குடிக்க கொடுத்தார். மகா ஆழங்கள் என்பது ஜனங்களால் சென்றடைய முடியாத ஒரு இடம். அந்த சமயத்துல எந்த மோட்டார் பம்போ வேற எதுவுமே அவர்களிடத்துல கிடையாது. எந்த ஒரு இயந்திர உதவியும் இல்லை. அவங்களாலையும் சென்று அதை அடைய முடியாத ஒரு இடத்துல இருந்த தண்ணீரை கர்த்தர் இந்த ஜனத்துக்காக கொண்டு வந்து கொடுத்தார். நீங்கள் சென்றடைய முடியாத இடங்களில் இருக்கிற ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்கு கொண்டு வருவார். அவருடைய போஷிப்பு உங்களால சென்றடைய முடியாத இடத்திலிருந்து உங்களுக்கு கர்த்தர் கொண்டு வருவார். அப்படிப்பட்ட அற்புதமான விதத்துல போஷிக்கிற ஆண்டவர் தான் நம்முடைய கன்மலை ஆகிய கிறிஸ்து. உங்களுக்கு அப்படி செய்வார். என்னால் முடியவில்லையே, என் சுயபலத்தினால் முடியவில்லையே நீங்க யோசிக்கலாம். கர்த்தராலே கூடும். என் சம்பளத்தால முடியவில்லையே நீங்க நினைப்பீங்க. கன்மலையாகிய கிறிஸ்துவினாலே அது கூடும். எங்கிருந்து எப்படி உங்களுக்கு ஒரு போஷிப்பை கொண்டு வர வேண்டும் என்பதை அவர் அறிந்திருக்கிறார். அதை செய்வார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, கன்மலைகளை பிளந்து மகா ஆழங்களிலிருந்து தண்ணீரை கொண்டு வருகிறவரே உமக்கு நன்றி. உம்முடைய ஜனத்தின் தாகத்தை தீர்க்கிறவரே நன்றி. உம்முடைய ஜனத்தை போஷிக்கிறவரே உமக்கு நன்றி. இயேசுவே, உம்முடைய தெய்வீக போஷிப்பை தாங்க ஆண்டவரே. யாரெல்லாம் எங்கெல்லாம் போய் அடைய சென்றடைய முடியாம இருக்கோ அந்த இடத்துல இருந்து வர வேண்டிய ஆசீர்வாதங்கள் இவங்களுக்கு வருவதாக. இவங்களால போய் மக்களிடத்துல பேசி ஒரு போஷிப்பை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் கர்த்தர் இவர்களுக்காக பேசி உம்முடைய போஷிப்பை கொடுக்க முடியும். இயேசுவின் நாமத்தினாலே அற்புதங்கள் நடக்கட்டும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கட்டும். ஆசீர்வதி வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.